அனைத்து குழந்தைகளுக்கும் Region of Art சேனலின் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் குழந்தைகள் மாயா கிருஷ்ணசுவாமி வித்யாலயா என்னும் எங்கள் பூந்தோட்டத்தில் கல்வி என்னும் தேனறிவை எடுத்துச் செல்ல வந்த வண்ணம் கலையாத வண்ணத்துப்பூச்சி நீங்கள். வண்ணம் கலையாத வண்ணத்துப்பூச்சி நீங்கள். எத்தனை விதமான வண்ணத்துப்பூச்சிகளை வெளியில் பார்த்தாலும் பூக்களாகிய எங்கள் முகம் மலர்வது உங்களை பார்க்கும் கணத்தில்தான். எங்கள் முகம் மலர்வது உங்களை பார்க்கும் கணத்தில்தான். நீங்கள் காணும் உலகத்தையே நாங்களும் காண்கிறோம் உங்கள் பாதையில். வழிநடத்தும் உங்கள் ஆசானாக கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ளம் உங்கள் உள்ளம். கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ளம் உங்கள் உள்ளம். நம் தாய் திருநாட்டின் நாளைய தலைவர்கள் நீங்கள். நம் தாய் திருநாட்டின் நாளைய தலைவர்கள் நீங்கள். நாடும் வீடும் நலம்பெற, அன்பும் பண்பும் மலர, நற்பண்புடைய சான்றோர்களாக உங்களை நல்வழி காட்டிட, நல்வார்த்தை கூறும் ஆசிரியராய், நன்றும் தீதும் கற்றுத்தரும் ஆசானாக பெருமிதத்துடன் கொண்டாடுவோம் உங்களை பெற்றோருக்கும் ஒருபடி மேலே. பெருமிதத்துடன் கொண்டாடுவோம் உங்களை பெற்றோருக்கும் ஒருபடி மேலே. இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி நாம் கற்ற கல்வி, உணவுக்கு உப்பு தேவை போல, பூட்டுக்கு சாவி போல, பூவுடன் சேர்ந்த நாரும் மணப்பது போல, கடலும் மலையும் போல, வானமும் சூரியனும் போல, ரயிலும் தண்டவாளமும் போல, பட்டமும் நூலும் போல, பறவையும் இறக்கையும் போல, சிங்கமும் வீரமும் போல, அதுபோல் ஆசிரியரும் மாணவரும். ஒன்றிருந்து இன்னொன்று இல்லை என்றால் ஒன்றிற்கும் இல்லை சிறப்பு, உங்களுக்கு அவனியில் இல்லை மதிப்பு. ஒன்றிருந்து இன்னொன்று இல்லை என்றால் ஒன்றிற்கும் இல்லை சிறப்பு, உங்களுக்கு அவனியில் இல்லை மதிப்பு. மாணவர்களுக்கு வாழ்க்கை என்னும் திசையை நல்வழியில் காட்டும் திசை காட்டும் கருவியாய் நல் ஆசிரியர்களாய் இனிதாய் பழகிடும் போது ஆனந்தம் அவர் தம் முகங்களில், சிறிதாய் கடிந்தாலும் பூகம்பமாய் அவர்தம் பொன்முகங்கள். இனிதாய் பழகிடும் போது ஆனந்தம் அவர்தம் முகங்களில், சிறிதாய் கடிந்தாலும் பூகம்பமாய் அவர்தம் பொன்முகங்கள். வாழ்வில் நீங்கள் பண்பால் உயர்ந்து தூய்மை தேசத்தின் தூண்களாய் நெஞ்சில் வாய்மையும் சொல்லில் நேர்மையும் கொண்டு பண்பிலே சிறந்து விளங்கி சாதி மத பேதமில்லை உங்களுக்கு. சாதி மத பேதமில்லை உங்களுக்கு. அன்பே வேதம், கல்வியே பெரும் செல்வம் என்பதை தாரக மந்திரமாய்க் கொண்டு நித்தமும் பண்புடன் கல்வி பெற்று நேரு பிறந்த இந்நாளில் மேரு மலைபோல் நன்னடத்தையில் உயர்ந்து இந்நாளும் எந்நாளும் ஆகச் சிறந்த நாளாக அமைய இந்த இனியவளின் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.